என்ன புடவை?
பச்சை புடவை.
இல்ல காட்டன் புடவை. எல்லாரும் காற்று இல்ல.
மதுர வீரன் தானே.
நல்லா இருக்கியா?
ஐயா விருது.
இது விருது.
இது
தள்ளி விருது.
தெரியலையே.
விருது நகர். விருது கொஞ்சம் நகர்ந்துருக்குல்ல ஐயா. ஐயா கோப்பட்டாங்க ஐயா, கோப்பட்டாங்க
அதாவது முத்தையா, ஒரு நகைச்சுவையை நம்ம எப்ப முடிக்கணும்னா மக்கள் கோவப்படுறப்ப முடிச்சிடணும்.
ஐயா. அப்படின்னா நாங்கள் ஆரம்பத்திலே முடிச்சிருக்கோம். இல்ல ஐயா, நான் சொன்ன ஒரு 2-3 சொன்னேங்க. அவங்கள உட்காந்து சரியா என்னையா செய்யற, என்னையா செய்யற போட்டு என்ன கீழே விழுது?
ஐயா அடிக்காதீங்க. அடி உழு. ஐயோ
அடி அடி பலமா விழுதுன்னு சொல்லணும்யா.
அடி பலமா உழுகுதுங்க.
போயாங்கிட்ட போய்.
அடி அடி பலமா விழுதான்.
ஐயோ.
மகேஷ் ஐயா, எங்களை எதுக்காக கூப்பிட்டு விருது கொடுத்துருக்காங்கன்னா, கை நட்டுங்க, இதுக்காக தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
என்னது?
செலிப்ரிட்டி. வந்து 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 வந்து.